ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். பலரும் ஒரு சிறிய சந்தேகம் கேட்கிறார்கள். கோவிலுக்கு சென்றால், எந்த கோவிலுக்கு சென்றாலும் தேங்காய் உடைக்கும் பழக்கம், சிதறு தேங்காய் உடைக்கும் பழக்கம் நம்மில் பலருக்கும் உண்டு. குறிப்பாக விநாயகர் முன்பு, விநாயகர் சந்நிதியில் அல்லது அதற்குரிய இடத்தில் சிதறு தேங்காய் உடைக்கின்ற வழக்கம் உண்டு. சிதறு தேங்காயை, பிறர் உடைக்கும் சிதறு தேங்காயை யார் வேண்டுமானாலும் எடுத்து சாப்பிடலாமா? நிவேதனம் என்ற சொல்லுக்கு எல்லாம் வல்ல ஆண்டவன் முன்னால் அதை பக்தியோடு அவருக்காக கொடுப்பது என்று பொருள். கடவுளுக்கு பார்வையிலேயே திருப்தி வரும். திருஷ்டா திருப்தி என்று நூல்கள் கூறுகின்றன. சாப்பிட்டால்தான் கடவுளுக்கு திருப்தி வரும் என்பது இல்லை. அதனால் அவர் முன்பாக வைத்தாலே போதும். சிதறுகாய் என்று நாம் எறிவது நிவேதனம் என்கிற நோக்கில் இல்லை. அதாவது உன் முன்னிலையில் பல பேருக்காக இந்த பொருளை அர்ப்பணிக்கிறேன் என்று அர்த்தம். நீ பார்த்து கொண்டிருக்கிறாய், உன் பார்வைப்பட்ட பொருளை பலருக்கு அளிக்கிறேன் என்பதே பொருள். அதன் தாத்பரியம் சிதறு தேங்காய் உடைவதைப் போல நம்முடைய அகங்காரமெல்லாம் சிதறிவிட வேண்டும் என்று பெரியவர்கள் தத்துவ விளக்கம் சொல்வார்கள். தேங்காய் கடையிலேயே அது சிறிய தேங்காய் வைத்து அதை சிதறு தேங்காய் என்று கொடுப்பார்கள். எல்லாராலும் வாங்க முடிய வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் சிறு தேங்காய் உடைக்கும் போது சிறியவர் பெரியவர் என்று பாரபட்சம் இல்லாமல் இது எனக்கு என்று எல்லோரும் உரிமையாக எடுத்துக்கொள்வார்கள். கேட்காமலேயே எல்லோருக்கும் பகவான் பிரசாதத்தை கொடுப்பதற்கான தனி வழி சிதறு தேங்காய். ஆக இறைவன் பார்வைப்பட்ட சிதறு தேங்காயை எடுப்பதும், அவற்றை பயன்படுத்துவதும் தவறல்ல. சிதறுகாயை எல்லோரும் எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே இதில் பிழை ஏதும் இல்லை. குழந்தைகள் ஆர்வத்துடன் சிதறு தேங்காயை பொறுக்கி சாப்பிடுவதில் மிகவும் உற்சாகமாக இருப்பார்கள். இது நல்ல குணம்தான். இறைவனுக்கு படைத்ததை எல்லோரும் பகிர்ந்து கொள்ளலாம் என்கிறது சாஸ்திரங்கள். ஆகவே மற்றவர் உடைக்கும் சிதறு தேங்காய் எடுத்து சாப்பிடுவது குற்றமல்ல, நல்லதுதான். வாழ்க வளமுடன்.